மங்களபதயே
நமோ நம.
சகோணபதயே
நமோ நம.
சகோசம்சயே
நமோ நம.
நவநிதிபதயே
நமோ நம.
முனிபதயே
நமோ நம.
ஜய ஜய பதயே
நமோ நம.
மஞ்சுளபதயே
நமோ நம.
குஞ்சரி பதயே
நமோ நம.
வள்ளி பதயே அத்ர பதயே தத்ர பதயே சஷ்டி பதயே யோக பதயே
நமோ நம. நமோ நம. நமோ நம. நமோ நம. நமோ நம.
பூத பதயே
நமோ நம.
வேத பதயே அப்பாட பதயே பக்த பதயே
நமோ நம. நமோ நம. நமோ நம.
முக்த பதயே
நமோ நம. நமோ நம.
ஆரப்தயே புகழ்முனி பதயே குமாரபதயே நமோ நமோ நம நமோ நம நமோ நம நமோ நம நமோ நம நமோ நம நமோ நம
நமோ நம. நமோ நம. நம. நமோ நம.
நமோ நம நமோ நம நமோ நம. ஓம் சுப்பிரமணியாய
பிரச்சோதயாத்.
ஓம் சுப்பிரமணியாய வித்மஹே சுப்பிரமணியாய தீமகி.
ஸ்கந்த பிரச்சோதயாத்.
ஓம் தத்புருஷாய வித்மஹே மகாசேனாய தீமகி.
ஸ்கந்த பிரச்சோதயாத்.
தத்புருஷாய வித்மஹே மகாசேனாய தீமகி. ஓம் சுப்பிரமணியாய வித்மஹே சுரசம்சாராய தீமகி.
ஸ்கந்த பிரச்சோதயாத்.
ஓம் சுப்பிரமணியாய வித்மஹே சுரசம்சாராய தீமகி.
ஸ்கந்த பிரச்சோதயாத்.
ஓம் தத்புருஷாய வித்மஹே மகாசேனாய தீமகி.
அற்புத கோலம் நீடி அருள்மறை சிறக்கும் மேலாம் போற்றி போற்றி
ஓம். நிறைவாக போற்றி மலர்
அதுபோல கஷ்டம் வரும் பொழுது கடவுள் பக்கத்தில் வந்துட்டார் அர்த்தம். எப்பெல்லாம் ஒரு மனிதனுக்கு சோதனை வருகின்றதோ அப்ப கடவுள் பக்கம் வந்துட்டார். சோதனை இல்லாமல் சாதனை இல்லை. ஒளிபடாத கல் சிலையாகுது. தங்கம் இருக்குதுன்னா கண்ணுல பார்த்துட்டு இருந்தா அது தட்டி வராவிட்டா அது அணிகலன்னா அணிய முடியும். அதுபோல சூரிய ஒளி வந்தாதான் இந்த தாவரங்கள் வெளிச்சத்தை போல போற்றி எல்லாரும் சொல்லுங்க. இதோடு நிறைவாக இருக்கின்றது இந்த மந்திரம். முருகருக்காக நமக்காக. அவருக்கு தெரியும். அத்தகைய முருகப்பெருமானுடைய திருநாமத்தை எல்லாரும் சொல்லக்கூடிய இந்த வாய்ப்பு நமக்கெல்லாம் கிடைக்கப்பெற்றிருக்கின்றது. ஆன்றோர் பெருமக்கள், சான்றோர் பெருமக்கள், தாய்மார்கள் அனைவரும் ஓம் சரவணபவ என்கின்ற திருநாமத்தினாலே அர்ச்சனை செய்யுங்கள். எல்லாம் வல்ல முருகப்பெருமான் இவ்விடத்திலே கடவுள் எங்கே இருக்கிறார்? ஒரு சின்ன ஒரு கதை சும்மா. கடவுள் எங்க இருக்கிறார்? எல்லா இடத்திலும் இருக்கிறார். இங்க இருக்கிறார். பால்ல வெண்ணெய் இருப்பதை போல, பாலில் வெண்ணெய் இருப்பதை போல, பாலில் தயிர் இருப்பதை போல, பாலில் நெய் இருப்பதை போல, பாலில் தனியே வெண்ணெய் எடுத்து காட்ட முடியாது. விரைகள் தீயினன் பாலில் படுநெய் போல் மறைய நின்றுளான் மாமணி சோதியான். அத்தகைய கடவுள் எல்லா இடத்திலும் நீக்கமாக நிறைந்திருக்கின்றார். எந்த திசை நோக்கி இருக்கிறார் என்று சொன்னால் இந்த தீப ஒளி எரிகிறது. அது வடக்கு கிழக்கு மேற்கு தெற்கு எல்லா திசையும் நமக்கு தெரியும். அதுபோல எல்லா திசையிலும் இருக்கிறார். அவர் என்ன வேலை செய்கிறார் அப்படின்னா, கோடீஸ்வரனை வந்து கீழே கொண்டு வருவார், கீழே இருக்கிறாரு மேலே கொண்டு வருவார். ஏன்னா நம்ம கையில பணம் இருக்கும் போதே தான தர்மத்தை பண்ணி பழகிடணும். பண்ணல கடவுள் பார்த்துக்கினே இருப்பார். அத்தகைய அருள் நமக்கெல்லாம் என்று முருகப்பெருமான் அருளாலே நம்முடைய இந்து முன்னணியின் சார்பாக மிக அற்புதமான முறையில் இந்த வழிபாடு ஆண்டுதோறும் இந்த 2018 நடைபெற்றதை போல இன்று முருகப்பெருமானுடைய திருவருளாலே கிடைக்கப்பெற்றிருக்கின்றது. எல்லாரும் சொல்லுங்கள், ஓம் சரவணபவ என்கின்ற ஆறெழுத்து நாமத்தை சொன்னால் போதும் முருகப்பெருமானுடைய திருவருள் உளதார மனதார நினைத்தால் போதும் உரியவருக்கு உள்ளே வந்து நிற்பார். அத்தகைய கந்த கடவுளுடைய நாமத்தை அழகுமலை பேரே அழகு அழகன் முருகன் கார்த்திகேயன் காங்கேயன் என்று பல்வேறு நாமங்களை பெற்றவர் முருகப்பெருமான். சொல்லுங்க, ஓம் திருமுருகா போற்றி, ஓம் சரவணா போற்றி, சுப்பிரமணியா போற்றி, ஓம் கார்த்திகேயா போற்றி, ஓம் சுவாமிநாதா போற்றி, ஓம் தண்டாயுதபாணி போற்றி, ஓம் செந்தில்நாதா போற்றி, ஓம் வேலாயுதா போற்றி, ஓம் சேவற்குடியாய் போற்றி, ஓம் மயூரப்பிரியா போற்றி, ஓம் அழகுமலை முருகா போற்றி போற்றி.
ஓம் திருமுருகா போற்றி. ஓம் சரவணா போற்றி. சுப்பிரமணியா போற்றி. கார்த்திகேயா போற்றி. சுவாமிநாதா போற்றி. தண்டாயுதபாணி போற்றி. செந்தில்நாதா போற்றி. ஓம் வேலாயுதா போற்றி. ஓம் சேவற்கொடியாய் போற்றி. ஓம் மயூரப்பிரியா போற்றி. ஓம் அழகுமலை முருகா போற்றி போற்றி.
ஓம் குகாயன்ம கௌரீத்ராயன்ம கிரிவாசாயன்ம அக்னிவாசாயன் தண்டபாயனம் ஞான பண்டிதாம் ஸ்கந்தாய வள்ளி தேவசேனாதிபதி நம மகேஸ்வர குருவே சடாநாயணம் சாமிநாதான் சிகிவாகான் வேதமந்திர ஸ்வரூபாயன்ம தாரக ஜோதிரம சோனாயன்ம ருத்ர சம்பவாயன் கோவிந்தாயே நமோ நமகே. யோபாமுஸ்வம் வேதா கையில் வச்சுங்க.
புத்தவான் பிரஜாவான் வசுமான் பவதி.
சந்திரபாபா அபான் புத்தம் புத்தவான் பிரதாவான் புதவான் ஏயம் வேதா யோபா யோபாமாயுதன வேதா ஆனச்சந்திரபான் ஆயுதன வேதா ஏயம் வேதா.
புத்தவான் பிரஜாவான் வசுமான் பவதி. யோபாமாயுதனன் வேத் ஆயுதனவான் பவதி. ஆயுதனவான் பவதி.
எல்லாரும் சமர்ப்பணம் செய்திருங்க. நிறைவாக ஓம் நன்றுடையானை தீயதில்லானை நரை வெள்ளேறு ஒன்று உடையானை உயர்வாக உடையானை சென்றடையாத திருவுடையானை சீரா பள்ளி கொண்டுடையானை கூரையின் உள்ளும் குளிருமே குளிருமே உலகெல்லாம்.
உலகெல்லாம் உணர்ந்து ஓதற்கு அரியவள் நிலவொளா
மனதில் துயராற்றில் உள்ளலாலே வசனம் மிகவே
வசனமிக வேற்றி மறவாதே மனது துயராற்றில் உள்ளாலே இசை பயில் சடாச்சரமதானே இக பர சௌபாக்கியம் அருள்வாயே. கற்பனை கடந்த ஜோதி கருணையே உருவமாகி அற்புத கோலமேனி அருள்மறை சிரத்தின் மேலாம் வித்திக்கு யோகமாகும் திருச்சிற்றம்பலத்தில் நின்று உன் பொன்னடம் செய்கின்ற புகழல்கள் போற்றி போற்றி.
ஏகம்பத்துரையந்தாய் போற்றி, பாகம் பெண்ணுருவானாய் போற்றி, பிராய்த்துறை மேவிய சிவனே போற்றி, பராய்த்துறை மேவிய பவனே போற்றி போற்றி போம். வெற்றிவேல் முருகனுக்கு, ஞானவேல் முருகனுக்கு, ஞானதண்டாயுதபாணிக்கு.
எல்லாம் ஐயா ஒரு நிமிஷம் இருங்க, ஒரே நிமிஷம் நிறைவாக ஐயா ஒரே நிமிடம். சும்மா இருப்பது சிவம், அனைத்து வேலை செய்வது சக்தி. அத்தகைய அருளினாலே நம்முடைய இந்து அன்னையர் மிக அற்புதமான முறையில் இந்த வழிபாட்டை ஏற்பாடு செய்தது கூட இந்த இந்து அன்னையர்கள் சத்தியவான் சாவித்திரி யம தர்மராஜனுடைய மனசை கூட அந்த கல்லான மனசை கரைத்தது தாய்மாருடைய சக்தி. அத்தகைய சக்தி நினைத்தால் எது வேணாலும் செய்ய முடியும். ஆதிபராசக்தியுடைய திருவருள் சொல்லியிருக்கிறார், சிவபெருமானே நீ சக்தியாக இருப்பதனால்தான் என்னால பணியை செய்ய முடியுது. அதுபோல இந்த சக்தியாக இத்தனை சக்திகளும் இங்கு ஒன்று கூடி இருக்கு என்று சொன்னால் எல்லாம் அல்ல என் அன்னை பராசக்தியுடைய திருவருளாலே முருகப்பெருமானுடைய திருவருள் நமக்கெல்லாம் இன்று கிடைக்கப்பெற்றிருக்கின்றது. ஆதியும் அந்தமும் இல்லா பரம்பெரும் ஜோதி அத்தனுடைய மைந்தன் முருகப்பெருமான் வேலுண்டு வினையில்லை சொல்வதற்கிணங்க இந்த வழிபாட்டை அன்னை பராசக்தியுடைய திருவருளாலே இந்து அன்னையர் மிக அற்புதமான முறையிலே நடத்தி இருக்கின்றார்கள். அவர்களுக்கு நீண்ட வணக்கத்தையும் வாழ்த்துக்கள் சொல்லிக் கொள்கின்றோம். ஐயா சொன்னார், நம்ம காடேஸ்வர ஐயா கூட, சாமி இதில் முழுமையான ஏற்பாடை நம்ம தாய்மார்கள் செய்தது, கண்டிப்பாக அவங்களுடைய வாழ்த்து கண்டிப்பா மக்களுக்கு வேண்டும் என்று சொன்னார். அது போல மிக அற்பெல்லாம் வருகின்ற வினையெல்லாம் விலக்கி துன்பத்தை விலக்கி இன்பத்தை கொடுக்கும். ஆகையால் எல்லாம் உள்ள முருகப்பெருமானுடைய திருவருள் உளதார மனதார வேண்டுவர் குலதென்று இளதென்று இருளென்று ஒளியர் எனதென்று நின்றதுவே சொல்வதைப் போல உருவாய் வருவாய் குகனே என்பதைப் போல உருவாகும் திருவாகும் வருவார் என்று சொல்லிக்கொண்டு இந்த விழாவிற்கு வருகின்றிருக்கின்ற சாமிகள் அவர்களுக்கும் ஏனைய பெருமக்கள் அனைவருக்கும் நிறைந்த நல்லாசி தெரிவித்துக் கொள்கின்றோம். எல்லாம் வல்ல அன்னை பராசக்தி திருவருள் நமக்கெல்லாம் இருந்திருக்கிறார். அனைவருக்கும் இந்த நல்லாசி தெரிவித்துக் கொண்டு எல்லாம் நிறைவாகட்டும். Health, wealth, knowledge, everything fulfilling come in your life. Durgai Mahasakthi, Lakshmi Mahasakthi, Vani Mahasakthi, Ankali மகாசக்தியுடைய அருள் கிடைக்க வேண்டுமாய் பிரார்த்தனை செய்கின்றோம். எல்லாம் நிறைவாகட்டும்.
கற்பனை கடந்த ஜோதி கருணையே உருவமாகி அற்புத கோலம் நீரமறை திறத்தன்மையாம் பிறவியோகமாகும் திருச்சிற்றம்பலத்துள் நின்று பொற்புடன் நடம் செய்கின்ற பூங்குழல்கள் போற்றி போற்றி ஓம் சிவா திருச்சிற்றம்பலம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, ஞானவேல் முருகனுக்கு அரோகரா.
யாகமானது தற்பொழுது நிறைவுற்று வேல் வழிபாடும் நிறைவுற்றது. இங்கே வந்திருக்கக்கூடிய பக்தர்கள் இதனை தொடர்ந்து இங்கே பள்ளியிலே பல்வேறு கலை நிகழ்ச்சிகள் நடைபெற இருக்கின்றது. பள்ளி கும்மியானது மேடையினுடைய இந்த பார்க்கிங்க்கு வரக்கூடிய வாகனங்கள் நிறுத்துவதற்கு 2 சக்கர 4 சக்கர வாகனங்கள் நிறுத்துவதற்கு பல்வேறு நபர்கள் உதவி செய்திருக்கின்றார்கள். அந்த நிலத்தினுடைய உரிமையாளர் பெறுவதற்காக ஆம்புலன்ஸ் வசதி, ஏதாவது உடல்நலக் குறைவு ஏற்பட்டால் அவர்களுக்கு அவசர தேவைக்காக ஆம்புலன்ஸ் வசதியை எல்ஜி மருத்துவமனையினுடைய குழுமத்தினர் இங்கே செய்து கொடுத்தார்கள். அவர்களுக்கும் மனமார்ந்த நன்றியினை இந்து அன்னையர் முன்னணியின் சார்பிலே தெரிவித்துக் கொள்கின்றோம். அதே போல் இங்கே வருகை தந்த அத்துணை பெரியவர்களுக்கும் இந்த அழைப்பினை ஏற்று இந்த நிகழ்ச்சியிலே கலந்து கொண்டு சிறப்பித்த தொழிலதிபர்கள், முக்கியஸ்தர்கள், பல்வேறு அமைப்புகளை சார்ந்தவர்கள் என அனைவருக்கும் இந்து அன்னையர் முன்னணியின் சார்பிலே மனமார்ந்த நன்றியினை தெரிவித்துக் கொள்கின்றோம். இங்கே ஏற்பாடு செய்திருக்கின்றவர்கள் இந்த வளாகத்தை விட்டு நாம் தரிசனம் முடித்து அழகுமலையில் அன்னதானம் முடித்த பிறகு நம்முடைய வீடுகளுக்கு செல்லலாம். இந்த பள்ளி வளாகத்திலே ஏற்பாடு இருக்கக்கூடியவர்கள் பக்தர்கள் இங்கே இருக்கும் வரை இருந்து நம்முடைய தரிசனத்திற்கு செல்லலாம். தரிசனத்திற்கான ஏற்பாடு இருக்கின்றது. தற்பொழுது வேல் வழிபாடானது, வேல் பூஜையானது நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற இந்த வேல் வழிபாட்டினை நடத்தி கொண்டிருக்கின்றார்கள்.
அன்பார்ந்த பெரியோர்களே, முருக பக்தர்களே, இந்த பூஜை நிறைவு ஆன உடனே காமாட்சிபுரி ஆதீனம் டாக்டர் ஸ்ரீ பஞ்சலிங்கேஸ்வர சுவாமிகளையும் இந்து முன்னணி பேரியக்கத்தினுடைய மாநில தலைவர் காடேஸ்வரா சுப்பிரமணியம் அவர்களையும் ஏனைய பெரியோர்களையும் இங்கே இந்த வள்ளிக்கும்மி வெற்றிவேலன் வள்ளிக்கும்மியினுடைய இந்த நிகழ்ச்சியானது இங்கே நடைபெற இருக்கிறது. வந்திருக்கக்கூடிய பெரியோர்கள், சிறப்பு விருந்தினர்கள், சுவாமிகள் அனைவரையும் இங்கே வந்து அந்த வள்ளி கும்மியினரை ஆசீர்வதிக்குமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கின்றோம்.
தமிழ் என்று சொன்னால் முருகன், முருகனுடைய திருக்கரங்களிலே எழுந்தருளி இருக்கும் வேலாயுதத்தை வழிபடுவோருக்கு வேண்டுவோருக்கு வேண்டுவன எல்லாம் கிடைக்கும் என்பது நம்முடைய ஐதீகம். சங்க காலம் தொட்டு இந்த வேல் வழிபாடானது தமிழர்களுடைய வாழ்க்கை முறையாகவே, ஒரு வழிபாட்டு முறையாகவே இருந்து வருகின்றது. இது இந்துக்களினுடைய சிறப்பும் கூட, இந்து மதத்தினுடைய சிறப்பும் கூட.
அந்த வேல் வழிபாட்டை நம்முடைய பஞ்சலிங்கேஸ்வர சுவாமிகள் இங்கே சிறப்பாக நடத்தி கொண்டிருக்கின்றார்கள். வெற்றிவேல் முருகனுக்கு, வீரவேல் முருகனுக்கு
அரோகரா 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 அரோகரா.
அரோகரா.
கொண்ட நமக்கு ஒரு வரம் தருவாய் விநாயகரே.
நமக்கு ஒரு வரம் தருவாய் விநாயகரே.
ஒரு கைதட்டு கொடுங்க, உங்க பிள்ளைங்க தான் ஆடுறாங்க.
ஓம் செய் செய் வாழ்வு மிகு அம்மா தேவி வள்ளி மணந்து அம்மா. செய் செய் பாலி செய் செய் தன்னானே.
போகின்ற கோயிலோ காதல் கூறியோரு முத்திலோ.